அண்ணாமலை தலைவரை பறைசாற்றுகிறவர்கள், பேசுகிறவர்கள், உதயகுமார், செல்லூர் ராஜு, எடப்பாடி, நம்ம இப்ப கேட்டீங்களே ஜெயக்குமார் அவர்கள், இவர்களை நான் கடுமையாக எச்சரிக்கிறேன்.
ஜெயக்குமார்.
இவர்கள் என்னுடைய அண்ணாமலை தலைவர்களை பற்றி இனி பேசினால் நாங்கள் இவர்களை மரியாதை இல்லாமல் பேச வேண்டிய நிலைமை வரும். என்னுடைய தலைவரை பற்றி இவர்கள் அவமானப்படுத்தியிருக்கிறார்கள். ஆடை நடு ரோட்டில் வைத்து வெட்டியிருக்கிறார்கள். ஆடு என்று சில செவரொட்டிகளும் சில வாட்ஸ்அப்லையும் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்லையும் பார்த்தீங்க அவமானப்படுத்தியிருக்கிறாங்க. ஏன் இவங்கெல்லாம் பேசுவாங்க, நாங்களாம் சும்மா இருந்துகிட்டே இருப்போமா? நாங்கள் இந்த என்னுடைய இந்த யூடியூப் வாயிலாக இவர்களை எச்சரிக்கிறேன். என்னுடைய தலைவரை பேசுவதை இவர்கள் இதோட நிறுத்திக் கொள்ள வேண்டும். இவர்களுக்கு அறிவு இருக்கா இல்லையான்னு சோதிக்கிறது எங்களுடைய கடமை இல்லை, எங்களுடைய வேலை அல்ல.